இது வரைக்கும் கடலுக்குள்ள போட்ல போனதே கிடையாது.
தினேஷ் செத்தான்.
ஒரே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. இப்போதைக்கு போட்டு கிளம்பிட்டு ஜாலியா இருக்குது. ஸோ இதுதான் எங்க ஊரோட என்ட்ரன்ஸு. எல்லாரும் இங்க குதிச்சு குளிக்க போறோம்.
என்ன தண்ணியை குடிச்சிட்டியா?
வாட்டர்ல இருந்து watermelon. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Naanum Vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். ஆக்சுவலாக ஊருக்கு வந்து எங்கேயுமே நான் போவே இல்லை. பெருநாள் முடிஞ்சிச்சு, முடிஞ்சதுலேருந்து எங்கேயுமே போக முடியல. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஆக்சுவலாக நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்தாலே அங்கே உள்ள கிளைமேட்டுக்கும் இங்கே உள்ள கிளைமேட்டுக்கும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மாறிடும். அதே மாதிரி கிளைமேட்டு ஃபுல்லாக எல்லாமே சேஞ்ச் ஆகி உடம்பு பாதிச்சுட்டு அது இப்போ தான் க்யூர் ஆகி கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கடலுக்குள்ளே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் ஸோ எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதுவும் பெரிய போட்டில் கிடையாது, ஃபைபர் போட்டில் போக போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் கடலுக்குள்ளே போட்டில் போனதே கிடையாது. இப்போதான் ஃபஸ்ட்டு டைமாக நான் போகிறேன். எல்லாரும் சொல்கிறாங்க வாந்தி வரும் வாந்தி வரும்னு. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. நம்ம சும்மா டூர்லாம் போகும்போது ஒரு சின்ன போட்டில் போவோம். அதில் போனது தான் நான் போயிருக்கேன். இந்த மாதிரி பெரிய போட்டில் கடலுக்குள்ளெல்லாம் போனதே கிடையாது.
அதான் நம்ம காசிம் பாய் போட்ல போயிருக்கோமே.
லான்ச்சில் போயிருக்கேன்டா, ஃபைபர் போட்டில் போனது இல்லைல்ல. ஏதோ லான்ச்சில் பெரிய கப்பல் தானே, நாங்கள் பெரிய கப்பலில் போயிருக்கோம். பட்டு
கப்பல்னா பெரிய கப்பல் நினைச்சுக்க டைட்டானிக் கப்பல்.
அது கட்டுமரம்டா, அதுல போறோமா?
அதுலதான் போறோம். இப்ப
ஏ அதெல்லாம் என்னன்னா,
பில்டப் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
ஏ நான் ஏதோ இதுல போறீங்கன்னு நினைச்சிட்டு வீடியோல சொல்லிட்டு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அந்த இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. இதுல வந்து நம்ம போறோம் அப்படின்னா வாந்தி வருமா, அதுக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட காசை வாங்கிட்டானோ. இதெல்லாம் வாந்தி வருமான்னு எனக்கு தெரியல. ஆளுக்கு 50 50 தான். இது வந்து போட்ல போறவங்க கூட எதுவுமே கேட்கல. அதாவது போட்ல ஓனர் கூட பெட்ரோலுக்கு காசு கூட டீசலுக்கு காசு கூட கேட்கல. இந்த நம்ம பசங்க இருக்காங்கள, அது கடலுக்கு போனா தண்ணி தாம அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
எங்க போனாலும் சோறு சோறு சோறுங்கிறோம்.
அந்த மாதிரி தான். இப்பயே மந்தி வாங்கிட்டு போய் நடுக்கடல்ல சாப்பிடலாம் ஒரு பிளான் பண்ணிட்டோம். ஆனா மந்தி வாங்க பட்ஜெட் இல்லை. ஒரு ஜாலியான ஒரு வைப்பா இருக்க போகுது இந்த வீடியோ. நாங்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு 6 பேரும், அது இல்லாமல் போட்டோட சொந்தக்காரங்க ஒரு 6 பேரும் வராங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போக போகிறோம். இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னா காரைக்கால் பீச்.
எப்படி ஜாலியாக இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா செம்ம ஜாலியா இருக்கும். நல்ல விதமான முறையில என்ஜாய் பண்ணலாம்.
நல்ல விதமான முறைன்னா புரியல.
இல்லாட்டி அசம்பாவிதம் நடந்துடும்.
அப்புறம் மஞ்சு பலூன் பாய்ஸ் கதை தான் நடக்கும்.
இதுதான் வந்து லேன்ஸ் போட்டு, இது ஃபைபர் போட்டு.
இப்போ இது பார்க்குறவங்க யாருக்கும் தெரியாது, இது லான்ச் போட்டு இது ஃபைபர் போட்டுட்டு. போகிறதுக்கு வந்து வாட்டர் மெலன் வாங்கியிருக்கோம். அப்புறமா ஜூஸ்லாம். ஏய் இங்கே வாடா, சொல்கிறேன் என்னென்ன வாங்கணும். நீ தானடா காசு கொடுத்தா. எவ்வளோக்கு வாங்கின?
நான் அப்புறமா அடிக்கிறேன் வை.
எவ்வளோக்கு வாங்கின வாட்டர் மெலனு?
என்னது வாட்டர் மெலன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு கிலோ 20 ரூபா. மொத்தம் 10 கிலோ வாங்கியிருக்கோம்.
நான் அதெல்லாம் கேட்கல.
200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
200 ரூபாய்க்கு வாட்டர் மெலன் வாங்கியிருக்கோம். அதை எடுத்துட்டு வர போச பார்த்துங்க.
அஞ்சு பொறுத்து.
ஸோ இப்போ எல்லாருமே ரெடி ஆயிட்டோம் போட்டிங் போகிறதுக்கு. இப்போ எல்லாரும் போட்டில் ஏறுறதுக்கு ரெடி ஆயிட்டோம்.
சாய்ப்பு கூப்பிடாடா மீனவன்.
எனக்கு செம்ம ஹாப்பியாக ரொம்பவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி போட்டில் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன். என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரில. வாந்தி வரும்னு சொல்லிட்டு ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, இந்த மாதிரி நிறைய ஜூஸ்லாம் வாங்கியிருக்காங்க.
செல்ல செல்ல கிடைக்கும் அடிச்சு கிடப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
புடி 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 புடி.
நானும் vlogger யூடியூப்
சும்மாயே டைவ் அடி பேசுதா. தினேஷ் செத்தான்.
இரு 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 இருடா இருடா இருடா.
சரிங்க.
எல்லாரும் இப்போ போட்டில் ஏறிட்டோம். ஸோ போட்டு கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. ஸோ போட்டு ரிவர்ஸ் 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 கியர் எப்படி பண்ணணும்?
ஆங்கர பத்ரா
ஸோ நமக்கு நிற்க இடம் வேணுங்கிறனால வளையத்துக்கு அடுத்த போட்டில் போட்டாச்சு.
நீ என்ன இடமே
இப்போ இடமே இல்லை, என்னையும் இறக்கி விட்டாலும் இறக்கி விட்டுருவாங்க நினைக்கிறேன்.
சாரிக்காண்டி தான் இதெல்லாம்.
ஸோ வாட்டர் மெலன், ஆரஞ்சு. உண்மையாக போட்டுக்கு போகிறவங்களோட லைஃப் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தாலே நல்லா கிளியராக தெரிஞ்சிரும். ஏன்னா செம வெயில். நாங்கள் இந்த அந்த அந்த கரையிலேருந்து இது நடு ஆற்றுக்கு வந்திருக்கோம். அதுக்கே எங்களால் முடியல, அனல் அடிக்குது. உள்ளே போக போக கூலிங்காக இருக்கும்.
ஸ்டார்ட் பண்றாங்க.
கூலிங்காலாம் இருக்காது.
கூலிங்கா இருக்கும், வாங்க.
தனியா ஒண்ணு
போட்டை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எடு எடு. அஸ்ஸலாமு அலைக்கும். வண்டி இப்போ போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதான் ஆக்சிலேட்டர் சொன்னானா என்ன அதிருது? நீ உட்காந்துருக்கீல்ல. ஸோ உட்காந்துட்டா நல்லா இருக்கு ஜாலியா. அது மேல நான் உட்கார மாட்டேன்ப்பா. ஏய் டீ போடுறான்.
குளிக்க குளிக்க போறேன், குளிக்க போறோம்.
ஸோ எல்லாரும் நங்கூரத்தை தூக்கியாச்சு. இதுதான் நங்கூரம். அடடா, இப்பதான் முத தான்.
ஒரே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். இப்போதைக்கு போட்டு கிளம்பிட்டு ஜாலியா இருக்குது. போக போகதான் ஜாலியா இருக்குமா இல்ல எல்லாருக்கும் ஒரு ஜோலியா இருக்குமாங்கிறதே தெரியும். ஆனா அந்த அளவுக்கு இருக்கு. வந்து இந்த போட்ல நிக்கிறேன், நல்லா ஜாலியா இருக்கு. இதுதான் எங்க ஊரோட என்ட்ரன்ஸ். ஒரு வேற லெவல்ல இருக்கு. போட்டு தூக்கி தூக்கி போடுது அலையில. ஒரு சம வைபு, சூப்பரான வைபு. இப்படி போய் இப்படி இறங்கி
ஆத்தா
ஜாலியா இருக்குது.
பாருங்க.
நான் இப்பதான் ஸ்டார்டிங்ல நம்ம வரும்போது அலை பயங்கரமான அலை போட்டு தூக்கி தூக்கி போட்டுச்சு. இப்ப அப்படியே உள்ள போக போக அலை வந்து குறைஞ்சிட்டு.
6 அடி ஒரு பாவம்.
இது எத்தனை அடி இருக்கும்?
இப்ப அவ்வளவுதான்.
சோ இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ஆங்கரை போட்டு எல்லாம் குதிக்க போறோம்.
நம்ம இங்க வந்து ஆங்கரை போட்டு டைவ் அடிச்சு குளிக்க போறாங்க.
இருங்க இருங்க, ஐயோ இது ஏன் தூக்கி தூக்கி போடுது? நல்லாவே இப்பதான் நங்கூரத்தை நங்குன்னு போட்டு
ஆங்கரை கரெக்டா
கவுரு மாட்டுது போறாங்க.
போடு போடு போடு.
ஸோ இப்போ நங்கூரத்தை போட்டோன்னா நங்கூரம்
பணிஞ்சிருச்சாடா, பணிஞ்சிருச்சு. மொத்தத்துக்கே 3 பாவம் தான் சுதா இருக்கும்.
படகு, ஃபைபர் படகை இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தள்ளி வந்து அலை இல்லாத இடத்துல நிப்பாட்டிட்டோம். அலை லேசா இப்படி இப்படி தான் அடிக்குது, பட்டு அதோட ஃபீல் நல்லா இருக்கு. இங்கேருந்து பார்க்கும் போதும் அந்த கடலோட ப்ளூ வியூ சூப்பராக இருக்கு. அது இல்லாமல் நம்ம இப்போ வந்து இங்கே என்ன பண்ண போறோம்னா குதிக்க போகிறோம்.
தண்ணிக்குள்ள இறங்குனா ஒண்ணும் தெரியாது, போட்லயே இருந்தாதான் இதாகும்.
எல்லாரும் இங்கே குதிச்சு குளிக்க போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ இப்போ எல்லாரும் ட்ரெஸ் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு குளிக்க போகிறோம். ஒரு ஜாலியாக இருக்கு. நானும் இப்போ போய் குதிக்க போகிறேன். நீச்சல் தெரிஞ்சிச்சுன்னா இங்கே குதிக்கலாம். நீச்சல் தெரியல அப்படின்னா கப்பல்லே வந்து உட்காந்துச்சு, படகுலே வந்து உட்காந்துக்கிறது.
ஒரு ஜாலியாக டைவ்லாம் கிடையாது, பேர் சும்மா குதித்தேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகுது இந்த மாதிரி தண்ணியிலலாம் இறங்கி. அங்கே பயணம் போனதுலேருந்து ஏய் அது அள்ளி ஊற்றி குளிக்கிறதுடா.
குளிக்கிறதே இல்லை.
இந்த மாதிரி ஒரு சும்மா நீச்சல் அடிச்சோ நீந்தி நிற்கிறதோ அதெல்லாம் தெரில. திடீர்னு நீந்தினோன்னா நமக்கு வந்து மூச்செல்லாம் முட்ட ஆரம்பிச்சிச்சு. அதோட இப்போ திரும்ப மேலே ஏறி வந்துட்டோம். கொஞ்சம் லேட்டாக குதிப்போம் அப்படின்னு இப்போ ரெஸ்ட்டு. ஒரு சூப்பரான வைபு, நல்லா ஜாலியான வைபு. நீ உட்காரப்பா, ஏன்பா நீ வராத வரத்துல வர, உட்காருப்பா. குதிக்கவும் மாட்றான், சும்மா உட்காருனாலும் உட்காரவும் மாட்றான். இந்த மாதிரியான ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்கும் போது அவங்க கூட போகிறது மட்டும்தான். நீங்கள் வந்து இங்கேயும் போட்டிங் இருக்குது, காரைக்கால் பீச்சுக்கு வந்தீங்கன்னா போட்டிங் இருக்கும்.
என்ன தண்ணியை குடிச்சிட்டியா?
கப்பல்லையே வச்சு உங்களை கடலை காட்டிட்டு கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. பட் இந்த மாதிரி டைவ்லாம் அடிக்கிறது ஒரு சூப்பரான வைப்பு. அதுவும் நாங்கள் ரொம்பலாம் உள்ளே போகல, இங்கேருந்து பார்த்தா லைட் ஹவுஸு, அப்புறம் நிறையா மக்கள்லாம் அங்கே நின்று என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் தெரியுது. யாருக்கு மயக்கம் வருது? இதெல்லாம் விட ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அங்கே ஒருத்தன் படுத்து கிடக்கிறான் தெரியுதா? அவன் தான் எங்களை அரேஞ்ச் பண்ணி காலையிலே எனக்கு ஃபோன் அடிச்சாரு, நம்ம வா கப்பலில் போகிறோம் குளிக்கிறோம் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவரே சாஞ்சிட்டாரு. இந்த கப்பலில் வாந்தி வர்றது சகஜம் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு
நான் அதை குடிச்சு திங்கிறேன்.
வாளி பாதி போட்டுறோம். ஸோ வாட்டர் மேலன், வாட்டர்ல இருந்து வாட்டர் மேலன்.
வாய் கொப்பளிக்க சொல்லு. ஜாஸ்தி எங்க பாரு. ஜாஸ்தி வாய் கொப்பளிச்சுட்டு கடல்ல
இப்போ எல்லாருக்கும் ரெஸ்ட்டு.
மறுபடி தவும்.
ஒருத்தன் அங்கே வந்து பெரிய ரெஸ்ட்டில் இருக்கான், அவனை இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ண முடியாது. கொஞ்சமாக சாப்பிட சொன்னாங்க. இப்போ தான்
அதான்
படகு வந்து போகலாம் இல்லை, நின்றுக்கிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் எங்களுக்கு பார்க்கும்போது அது எங்கேயோ போயிட்டே இருக்கு. ஸ்ரீலங்காவுக்கு போகிற நினப்பில் இருக்கோம் நாங்கள்.
அதெல்லாம் கிடையாது.
இல்லை இப்படி போனால் ஸ்ரீலங்கா தானே வரும்.
யார் சொன்னா? அது இந்த சைடு.
அந்த தெரியுது பேர் அதானே ஸ்ரீலங்கா.
ஒரு மணி நேரம் கழிச்சு அவன் எடுத்தான்.
ஒரு சூப்பரான வைப்பில் இருக்கேன். கொஞ்சம் ரெஸ்ட். நமக்கே இப்போ அடங்கமாக வாமிட்டு தான் நினைக்கிறேன். போய் தண்ணியில் குதிச்சுட்டு திரும்பி ஏறினா வாந்தி வராதான். ஸோ அதனால் இப்போ குதிக்கிறதுக்கு ஒருத்தர் போகிறாரு.
ஸோ இப்போ அலையில அடிச்ச லூட்டி எல்லாம் அடிச்சு முடிச்சிட்டோம்.
ப்ரோ ஏன் ப்ரோ இவனை விட்டுட்டு வரலாமே, நீங்க வாங்கண்ணா.
இல்லை, நானே இப்போ அடுத்த ரவுண்ட் வந்தோன்னா முடிஞ்சிட்டு இப்போ இன்னொரு அரை மணி நேரத்துல எனக்கே சொல்லி முடிச்சிடும். அடுத்து இங்கே கிளம்புறப்ப நங்கூரத்தை போட்ட நங்கூரத்தை இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ நங்கூரம் நாங்கள் எங்கேயோ போட்டோம், அது எங்கேயோ வந்துட்டு போல.
அவன் இழுக்கவே மாட்டான், அவன் தெரிஞ்சான் போறான்.
எவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்கு பாருங்க. அம்மா. ஸோ ஃபைனலாக நங்கூரத்தை எடுத்தாச்சு. இப்போ யூட்டர்ன் போடுறோம். இவனை வந்து கணக்குல சேர்த்துக்காதீங்க. எங்களை கூட்டிட்டு வந்ததே இவன் தாங்க. கடைசியா இவனை கூட்டிட்டு போற நிலைமைக்கு ஆயிட்டோங்க நாங்க. இப்போ யூட்டர்ன் போட்டாச்சு. இங்க பாருங்க, இப்போ ரிட்டர்ன் நாங்க வந்து உள்ள போறோம். இதுதான் எங்க ஊரோட அந்த என்ட்ரன்ஸ். கடலுக்கு யார் போனாலும் இந்த வழியா தான் உள்ளேயே வருவாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு பாறை, இந்த பக்கம் ஒரு பாறை, நடுவுல வழி. இதுதான் காரைக்காலோட பீச். வாவ், சூப்பரா இருக்கு. எல்லாரும் செம்மையா என்ஜாய் பண்ணோம். இப்போ ரிட்டர்ன் பேக் நாங்கள் வந்து கரைக்கு போறோம். கப்பல் இப்படிலேருந்து இப்படி, இப்படிலேருந்து இப்படி போகுது. நல்லா ஜாலியா இருக்கு எங்களுக்கு. எல்லாரும் கிளம்பி போகும்போதே நல்லா கலகலப்பா கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சு. இப்போ ரிட்டர்ன் பாருங்க, எல்லாம் கவுந்துட்டு. எப்படி இருந்துச்சுப்பா?
சூப்பரா இருந்துச்சுங்க, சரியான எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து நீங்க வந்து எல்லாருமே லைஃப்ல ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. கடல் போயிட்டு வந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு பாருங்க.
கடலுக்குள்ள போய் குளிச்சதெல்லாம் பத்தாதுன்னு படகை ஓட்டணும்னு ஆசைப்படுறாரு. ஏ, அது என்ன பீரங்கி குண்டாடா?
ஓ
ஸோ இது வந்து எங்கள் ஊர் ஹார்பர், பெரிய போட்லாம் நிற்கிற இடம். இப்போ நாங்கள் சின்ன போட்லாம் இங்கே தான். ஸோ இதில் பார்க் பண்ணி போகிறோம். சரி, பார்க் பண்ண போகிறோம்.
ஸோ எல்லாரும் கப்பலுக்கு போயிட்டு ரிட்டர்ன், கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரோம்.
சொல்ல பே. ஹலோ.
ஒரு 1.5 hour இருக்குமா?
1.5 hour.
So 1.5 hour செம்ம என்ஜாய்மெண்ட்டு.
நல்லா குளியலு கடல்ல.
நாங்கள் நினச்சே பார்க்கல இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. எங்களை இப்போ கடலுக்கு அழைச்சிட்டு போனது இந்த நண்பர்கள் தான். ஸோ இவங்க கூட தான் இப்போது உள்ளார வரைக்கும் போயிட்டு நல்ல ஒரு ஜாலியான ஒரு 1.5 hour செம்ம என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு தடவை வந்துட்டோம், அடுத்த தடவை எப்போ போகலான்னு கேட்டுருக்காங்க. எப்போ தடவை போகலாம்?
நீங்க ஃப்ரீயா இருக்க சொல்லுங்க.
ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து சாப்பாடெலாம் கட்டி எடுத்துகிட்டு போகணுமா? இங்கே வாட்டர் மெலன் வாங்கிட்டு போனதுக்கே வாட்டரில் வாந்தி எடுத்துட்டானுவோம். இதில் சாப்பாடை கட்டி எடுத்துகிட்டு போய் அங்கேயே செத்துருவானுவோ போல எல்லாம். அந்த மாதிரியான ஒரு இது. எல்லாம் கடலுக்கு போயிட்டு இப்போ ரிட்டர்ன் பேக் நாங்கள் வந்து கரைக்கு திரும்பிட்டோம். இப்போ போய் சாப்பிட போகிறோம். நாங்கள் எப்போதுமே குளத்துலையோ இல்லை எங்கே குளிச்சுட்டு போய் சாப்பிட்டாலே சாப்பாடு செமையாக சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ மந்திக்கு போகலான்னு பிளான் போட்டோம். ஒருத்தானா வண்டியிலே சாஞ்சி உட்காந்துட்டான். அவனால் இப்போ எங்கேயும் போக முடியாதுங்கிற காரணத்தினால இப்போ எல்லோரும் வீட்டில் போய் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி அடுத்து இன்னும் லாங்காக கடலூரில் போயிட்டு ஸோ அதோட வியூஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நானும் vlogger.